மனுஷனுக்கு மட்டும்தான் புரோட்டீன் பவுடர் இருக்கா என்ன? மாடுகளுக்கு நாங்கள் கொண்டு வந்துட்டோம். வாங்க பார்க்கலாம். தை மாசம் வந்துட்டாலே தமிழ்நாடு பூரா ஜல்லிக்கட்டு சீசன் ஸ்டார்ட் ஆயிரும். அந்த மாதிரி ஜல்லிக்கட்டு மாடு வளர்த்துறவங்க வந்து பாத்தீங்கன்னா என்கிட்ட பசுமாட்டுக்கு வச்சிருக்கீங்க, ஆட்டுக்கு வச்சிருக்கீங்க, கோழிக்கு வச்சிருக்கீங்க, ஜல்லிக்கட்டு காளைகளுக்கு இல்லையா அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்கறாங்க.
Good question.
இந்த வருடம் எங்களுடைய RGS வெட் நியூட்ராசூட்டிகல்ஸ் நிறுவனத்திலிருந்து காளைகளுக்குன்ட்டு நாங்கள் தயார் பண்ணியிருக்கிற பிரத்யேகமான bull rich mineral and vitamin powder ஜல்லிக்கட்டு காளைகளுக்கு நீங்க கொடுக்கும் பொழுது கால் குழம்புகள் வலுப்பெறும். அது மட்டும் இல்லாம காளையினுடைய திமில் வந்து இன்னும் வலுப்பெறும். ஸ்கின் கோட்டிங் வந்து நல்லா இருக்கும். இந்த புல் ரிச்ல மினரல்ஸ், வைட்டமின்ஸ், அமினோ ஆசிட்ஸ் மற்றும் ப்ரோபயாட்டிக், ப்ரீபயோட்டிக்ஸ், சில ஹெர்பல்ஸ், எந்த ஒரு ஹார்மோன் கலவைகளோ இல்ல செயற்கை முறையாக அதனுடைய தெம்பை ஜாஸ்தி பண்றதுக்கான எந்த ஒரு விஷயத்தையும் நாங்க இதை கொண்டு வரல. ஜல்லிக்கட்டுல உங்களுடைய காளைகள் ஜெயிக்கிறதுக்கு இன்னும் வலு சேர்க்கும். ஜல்லிக்கட்டுல தனித்தன்மையோட தெரியுங்கிறதையும் நாங்க உறுதியா சொல்றோம். கீழே கொடுத்துருக்கிற இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணீங்கன்னா போதும், உங்க இல்லம் தேடி அனுப்பிச்சு கொடுக்குறோம்.
தமிழானி மல்லை கட்டு தங்க சங்கிலி அள்ளிக்கிட்டு.